om sai ram. ஓம் சாயீஸ்வராய வித்மஹே சத்யதேவாய தீமகி தன்ன சர்வ பிரச்சோதயாத்.
Om Sairam. பாபாவின் அமுத வார்த்தைகள். என் அன்பு குழந்தைகளே, எதற்கும் கவலையில்லாமல் இருங்கள். எதற்காக இப்படி கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள்? அப்பா உங்களோடு தான் இருக்கிறேன். நான் உங்களோடு இருப்பதை அனுதினமும் உணர்த்தி கொண்டே இருக்கிறேன். ஆனால் நீங்க தான் உணரவில்லை. எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? இது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு எதை பற்றியும் யோசிக்காத. உனக்கான வேலையை நீ தொடர்ந்து செய். உனக்கு என்ன கிடைக்கணுமோ அது நிச்சயம் அப்பா உன்கிட்ட வந்து சேர்ப்பேன். நீ எதற்காகவும் கவலைப்படாதே. அப்பா உன்னோடு இருந்து உனக்கு ஆக வேண்டிய காரியங்களை, உனக்கு நான் என்ன வேண்டுமோ அந்த காரியங்களை மிகச் சிறப்பாக அப்பா செய்து தருவேன். நீ கவலையில்லாமல் இரு. எது உனக்கானதோ அது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். கவலையில்லாமல் இரு. om sai ram. வாழ்க வளமுடன். சாய்பாபாவின் அருளும் முருகனின் ஆசிர்வாதமும் இப்பதிவு பார்க்கும் அனைவருக்கும் கிடைக்க நான் கடவுளை பிரார்த்திப்பேன். வாழ்க வளமுடன்.